வணக்கம். இது Lanka4இன் இன்றைய ராசி பலன். மேஷம், எதிர்பார்ப்பு நிறைவேறும் நாள். மனக்குழப்பம் விலகும். செயல்களில் ஏற்பட்ட தடை நீங்கும். பணவரவு அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி லாபமாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினை தீரும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி குறையும். உழைப்பாளர்களுக்கு வருவாய் அதிகரிக்கும். ரிஷபம், தெளிவுடன் செயற்பட வேண்டிய நாள். வேலைப்பளு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த நெருக்கடி உண்டாகும். உங்கள் செயல்களில் திடீர் தடை உண்டாகும். வெளியூர் பயணத்தை ஒத்திவைப்பது நல்லது. உங்கள் முயற்சியில் தடையும் தாமதமும் உண்டாகும். எதிர்பார்த்த வரவு தள்ளி போகும். புதிய முயற்சி சங்கடம் தரும். மிதுனம், அலைச்சலுக்கு ஆளாகும் நாள். செலவு அதிகரிக்கும். வெளியூர் பயணத்தில் எதிர்பார்ப்பு இழுபறியாகும். செயலில் நீங்கள் எதிர்பார்த்த பலன் தள்ளி போகும். இன்று யாருக்கும் கடன் ஜாமீன் கொடுக்க வேண்டாம். உடல்நிலையில் சிறு பாதிப்பு தோன்றும். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் சங்கடம் உண்டாகும். வரவை விட செலவு அதிகரிக்கும். கடகம், லாபமான நாள். உங்கள் செயல்களில் வேகமும் விவேகமும் இருக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். தடைப்பட்டிருந்த வேலை நடக்கும். தொழிலில் புதிய யுக்தியை கையாள்வீர். உங்கள் முயற்சி நிறைவேறும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். நண்பர்கள் ஒத்துழைப்பால் புதிய வேலைக்கு அச்சாரம் இடுவீர்கள். மகிழ்ச்சி அதிகரிக்கும். சிம்மம், வியாபாரத்தில் முன்னேற்றம் காணும் நாள். உங்கள் வேலை எளிதாக நடக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். திட்டமிட்டு செயற்படுவீர். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். செயல்களில் லாபம் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். கையில் எடுத்த வேலைகளை முடித்து லாபம் காண்பீர். கன்னி, நினைத்தது நிறைவேறும் நாள். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். பெரியோர் ஆதரவால் வேலை நடந்தேறும். அஸ்தம், நெருக்கடி விலகும். எதிர்பார்ப்பு எளிதாக நிறைவேறும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். நிதிநிலை உயரும். எதிர்பார்த்த தகவல் வரும். கேட்ட உதவி கிடைக்கும். சிறு வியாபாரிகளுக்கும் சங்கடம் நீங்கும். துலாம், குழப்பத்திற்கு ஆளாகும் நாள். பணிபுரியும் இடத்தில் எதிர்பாராத பிரச்சினை தோன்றும். சந்திராஷ்டிரமம் என்பதால் செயல்களில் கவனம் தேவை. நிதானமாக செயற்படுவது நல்லது. வெளியூர் பயணமும் பணம் கொடுக்கல் வாங்கலும் சிரமத்தை உண்டு பண்ணும். எதிர்ப்புகளை சந்திப்பீர். தேவையற்ற பிரச்சினை இன்று தேடி வரும். இயந்திர பணியில் எச்சரிக்கை அவசியம். விருச்சிகம், தடைகளை தாண்டி வெற்றி பெற வேண்டிய நாள். துணிச்சலுடன் செயற்படுவீர். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் காண்பீர். எதிர்பார்ப்பு நிறைவேறும். கூட்டுத் தொழிலில் இருந்த நெருக்கடி விலகும். வருவாய் அதிகரிக்கும். உழைப்பு அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். செயல்களில் லாபம் தோன்றும். வரவு திருப்தி தரும். தனுசு, ஆதாயமான நாள். இழுபறியாக இருந்த வேலைகளை முடிப்பீர். மறைமுக தொல்லை அகலும். திட்டமிட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீர். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சினை முடிவுக்கு வரும். செல்வாக்கு அதிகரிக்கும் நாள். இழுபறியான வழக்கில் வெற்றி உண்டாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி விலகும். செய்து வரும் தொழிலில் எதிர்பார்த்த லாபம் வரும். உடல்நிலை சீராகும்.
மகரம், நெருக்கடி அதிகரிக்கும் நாள். அவசர வேலைகளால் சங்கடத்திற்கு ஆளாவீர். உறவுகளால் பிரச்சினை உண்டாகும். உங்கள் முயற்சியில் கவனம் தேவை. திட்டமிட்டு செயற்படுவது அவசியம். வெளியூர் பயணத்தை ஒத்திவைப்பது நல்லது. செய்து வரும் தொழிலில் போட்டியாளரால் சங்கடம் தோன்றும். பணவரவில் தடை உண்டாகும். உதவுவதாக சொன்னவர்கள் விலகுவர். கும்பம், வேலைப்பளு அதிகரிக்கும் நாள். மனதில் குழப்பம் தோன்றும். செயல்களில் எதிர்பார்த்ததை அடைய முடியாமல் போகும். தாய்வழி உறவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர். வெளியூர் பயணத்தில் சிறு சங்கடம் உண்டாகும். கவனமாக செயற்படுவது நல்லது. உங்கள் செயலில் இன்று இழுபறி ஏற்படும். வருவாயில் தடை உண்டாகும். வியாபாரத்தில் எதிர்பார்ப்பு இழுபறியாகும். மீனம், முயற்சி வெற்றியாகும் நாள். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். அதிகாரியின் பாராட்டிற்கு ஆளாவீர். செல்வாக்கு உயரும். நீங்கள் நினைப்பது நிறைவேறும். உங்கள் வேலையில் திட்டமிட்டு செயற்பட்டு வெற்றி அடைவீர். நேற்றைய விருப்பம் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.